அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக தினம் ஒரு சுவாரஸ்யமான செய்தியை நான் வழங்கி வரேன். அந்த வகையில் நான் இன்னைக்கு தருகின்ற சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் பிறந்த தினம் இன்று. அவர் பனிரெண்டு ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் பிறந்தார். பதினைந்து நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அமெரிக்காவில் நிலவிய அடிமை முறையை அடியோடு ஒழித்தவர் இவர். எனவே ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களை பற்றி நான் எழுதிய கவிதை உங்கள் பார்வைக்கு. கருப்பின மனிதர்களை சந்தையில் மந்தையாக விற்பதை கண்டாய், கடும் சினம் கொண்டாய். ஆடு மாடுகள் போல நடத்தப்பட்டவர்களின் அடிமை சங்கிலியை அறுத்தெறிந்தாய். தாழ்த்தப்பட்ட மக்களை தலை நிமிரச் செய்தாய். அடித்தட்டு மக்களுக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தாய். அன்பான அணுகுமுறையால் அடுத்தடுத்த தலைமுறைகளின் வாழ்வில் இனவெறி என்ற இருளை அகற்றினாய். ஒரே ஒரு முறைதான் ஆட்சி செய்தாய். அன்று நீ கண்ட கனவு இன்று நனவானது. அமெரிக்க ஜனாதிபதியாக அடிமை வம்சத்திலிருந்து அரசனாகிவிட்டார் பாரக் ஒபாமா அவர்கள். வாழ்க உமது புகழ். ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் கூறிய பொன்மொழிகள் பின்வருமாறு. ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவின் பதினாறாவது ஜனாதிபதியாக இருந்தவர். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து வரை ஜனாதிபதியாக சிறப்பாக பணியாற்றினார். இத்தகைய சிறப்புமிக்க பதவியை நிர்வாகம் செய்த மாமனிதரான ஆப்ரஹாம் லிங்கன் கூறிய பொன்மொழிகளை இத்தொகுப்பில் நாம் காண்போம். நான் படிக்காத புதிய புத்தகத்தை எனக்கு கொடுப்பவனே என் உண்மையான நண்பன். எனக்கு தனிப்பட்ட கொள்கைகள் எதுவும் இல்லை. எனக்கு என்ன சரி என்று தோன்றுகிறதோ அதைத்தான் செய்வேன். உலகில் உழைப்பை விட சிறந்த சக்தி வேறொன்றுமில்லை. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் வரை நாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். எல்லோரையும் நம்புவது ஆபத்து நிறைந்தது. ஆனால் யாரையும் நம்பாமல் இருப்பதும் இன்னும் பெரிய ஆபத்து. உழைத்து பெற்ற ஒரு ரூபாய்க்கு எளிதில் கிடைத்த ஐந்து ரூபாயை விட மதிப்பு அதிகம்.
புகழ் தேடுபவன் நிம்மதி இழப்பான். இன்றைய வேலையை நாளைக்கு ஒத்தி வைத்து நாளைக்கான வேலையை இன்று திட்டமிடாதீர்கள். நாம் பணத்தை பகிர்ந்தால் அது குறையும், ஆனால் நல்ல எண்ணங்களை பகிர்ந்தால் அது பெருகும். வெற்றியை பெற ஏமாற்றுவதை விட தோல்வியை ஏற்றுக்கொள்வதே நல்லது. எந்த வேலையை செய்தாலும் அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். நான் பொறுமையாக செயல்படுவேன், ஆனால் என் இலக்கை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டேன். மற்றவர்கள் உங்களை மதிக்கவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். உங்கள் செயல்களால் அவர்களை மதிக்க வைக்க முடியும். ஒரு மரத்தை வெட்டும் முன் அதற்கான கருவிகளை கூர்மைப்படுத்துவதில் அதிக நேரம் செலவிடுவேன். மனிதனுக்கு பாராட்டு என்பது மிகவும் இன்றியமையாதது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய விரும்பும் மனம் இருப்பவர்களுக்கு மட்டுமே மற்றவர்களை பற்றி பேசும் உரிமை உண்டு. இன்றைய வேலையை ஒத்தி வைப்பது நாளை பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அவசரப்படுபவர்கள் ஒரு பகுதியை மட்டுமே காண்கிறார்கள். பொறுமையாக காத்திருப்பவர்கள் முழு படத்தையும் காண்கிறார்கள். பொய் பேசி சிலரை சிறிது காலம் ஏமாற்றலாம், ஆனால் எல்லா நேரமும் எல்லாரையும் ஏமாற்றிக்கொண்டே இருக்க முடியாது. உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். ஊக்கம் மற்றும் தன்னடக்கம் இருந்தால் மனிதன் எதையும் சாதிக்க முடியும். என் அம்மாவே எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அளித்தவர். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.